வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Pesugiren. 40 நமதே நாளை நமதே என்று எப்பவுமே சொல்லுவாங்க. ஆனா நாங்க இதை பார்த்ததில்லை. எனக்கு தெரிந்து 2004க்கு பிற்பாடு 2004ல அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து தலைவர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு மெகா கூட்டணியை வச்சார். அந்த 2004க்கு பிறகு அநேகமாக இத்தனை வருடங்கள் கழித்து இந்த வெற்றியை நம்ம தலைவருடைய வெற்றியை நாங்க இன்னைக்கு பாக்குறோம். 2004க்கு பிறகு இந்த வெற்றியை பாக்குறோம். 2004ல ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெரிய ஒரு மாபெரும் வெற்றி அடைந்து மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரானாருங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு 2004 பிறகு இந்த இமாலய வெற்றியை நமக்கு கிடைச்சிருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள் காட்டின வழியிலும் அவர்களுடைய செல்கின்ற பாதையிலே தளபதி அவர்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்தி கொண்டு வந்தார். முதலாவது எந்த ஒரு சொல்லுக்கும் எந்த ஒரு இழிவான பேச்சுகளுக்கும், அதாவது எதிர்ப்பு அரசியலுக்கும் தலை சாய்க்காமல் என் பணி ஒன்றேதான், மக்களின் பணி ஒன்றேதான் என்று மனதில் வைத்துக் கொண்டு ஆட்சியை அழகாக நடத்தி கொண்டு வந்ததுனால்தான் இந்த மாபெரும் வெற்றி 40 நமதே. இது ஒரு பெரிய ஒரு சகாப்தம். யாருமே எதிர்பார்க்காது. எல்லாம் 32, 34, 37, 35 அவங்களா கணக்கு போட்டு எல்லாம் 30லயே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா 40 அடிச்சு ஒரு பெரிய கோலை இன்னைக்கு நம்ம பண்ணிருக்கோம்னா இந்த அனைத்து வெற்றிக்கும் காரணம் நம்மளுடைய தளபதியின் மென்மையான போக்கு, மக்களுடைய சேவையை மட்டும்தான், மக்களுடைய பணியை மட்டும்தான் அவர் தினமும் பார்த்து கொண்டிருந்தார். மற்றபடி வேற எதற்கும் தலை சாய்க்கவில்லை. அவருடைய பணி வெறும் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல போனதுனாலதான் இன்னைக்கு மக்கள் அவரை நம்பி இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்துல எல்லா வேட்பாளரும் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டு தளபதி கிட்ட இருந்து பெரிய லெவல் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே, நாங்களும் சேர்ந்துதான். அதனால இது ஒரு பெரிய இமாலய வெற்றி. 2004க்கு பிறகு ஒரு மாபெரும் வெற்றி. அந்த வெற்றியை முத்தமிழ் தலைவருக்கு நாங்கள் எல்லாருமே சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தொண்டர்கள் அனைத்து பேருமே அவருக்கு தான் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இது முழுக்க முழுக்க தளபதியின் 24 மணி நேர உழைப்புக்கு உண்டான வெற்றி, தளபதியின் வெற்றிக்கு உண்டான, தளபதியின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. இது மற்றபடி வேற எதுவும் இதுல நம்ம கூற முடியாது. ஏன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அருமையான நான் ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன். உழுது பண்படுத்தி உரிய முறை நடவு நட்டு காவல் செய்தால் அறுவடையின் போது அழுது புலம்ப தேவை இல்லை. இது என்ன மாதிரி ஒரு அருமையான எழுத்துக்கள். தலைவர் பேசுறது எதுவுமே மறக்கவே முடியாது. இந்த எழுத்துக்கள் அப்படியே நெஞ்சில பாயும் போது அப்படியே இப்படியெல்லாம் ஒரு தமிழர், தமிழுக்காக பிறந்து தமிழுக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் அவர்.
அதே போல அவர் இன்னமும் பண்ணியிருக்காரு பாருங்களேன். அந்நாள் தொட்டு இந்நாள் வரை பதப்படுத்தப்பட்ட நிலம் இது. இதை யாருமே இந்த நிலத்தை ஒன்றுமே செய்ய முடியாது, இந்த நிலத்தை அழிக்க முடியாது, இந்த நிலத்தை தொட்டு பார்க்க முடியாது, இந்த நிலத்தை ஆட்டி பார்க்க முடியாது. அவருடைய நோக்கமே அதுதான். பக்குவம் அடைந்த பூமி இது, திராவிட இயக்கம் திரட்டிய செல்வம். என்ன அழகா சொல்லியிருக்காரு. திராவிட இயக்கம் வந்து திரட்டிய செல்வம், பக்குவம் அடைந்த பூமியை திராவிட இயக்கம் திரட்டிய செல்வம் என்று சொல்றாரு. நெல் விதைத்தால் தவறி கூட இங்கு புல் விளையாது, நெல் விதைத்தால் தவறி கூட இங்கு புல் விளையாது. என்ன அழகா சொல்லியிருக்காரு. வண்டர்ஃபுல். இது வந்து யாருமே வந்து இதெல்லாம் வந்து இன்னும் வந்து நிறைய பேர் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வி வேலை வாய்ப்புகளில் சமூக அடிப்படையே தேவை என்றும் நல்லதோர் ஒரு இடஒதுக்கீடு நம் இயக்கம் வழங்கியது. என்ன அழகா எழுதியிருக்காரு. நம்ம தலைவர் அவர்களுக்கு இந்த பெரிய வெற்றியை வந்து நம்ம சமர்ப்பிக்கிறதோடு அவருடைய சொல்ல வந்து அவருடைய எழுத்துக்களை வந்து இன்னைக்கு இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முக்கியமான இன்னொரு செய்தியும், இந்த தேர்தலின் மூலம் இந்த வெற்றிக்கு பின்னால் ஒன்றே ஒன்றுதான் பாடம் கற்பிக்க கொள்ள வேண்டும் எல்லா தலைவர்களுமே. என்னன்னா மதம், ஜாதி, சமய வேறுபாடு இதை எல்லாவற்றும் கலைந்துதான் எல்லாவற்றையுமே விரட்டி அடித்தார்கள் மக்கள். ஞாபகம் வச்சுங்க, ஜாதி, சமயம், மதம் எல்லாவற்றையுமே விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலில். அதாவது அரசியலும் மதமும் அரசியலும் ஜாதியும் சொல்லி இங்க வாக்கு கேட்டு இங்க யாரும் வெற்றி அடைய முடியாது. அதுல மக்களுடைய மனது, மக்களுடைய வாக்கு, நாம் மக்களுக்காக சேவை செய்யும் நல் எண்ணமே, மக்களுடைய சேவையை பார்த்துதான் மக்கள் வந்து வாக்களிப்பார்கள். இதன் இந்த தேர்தல் மூலம் அதுதான் நம்ம எல்லாருமே, எல்லா தலைவர்களுமே, மாற்றுக் கட்சி தலைவர்கள் அனைத்து பேருமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு பாடம் இதுதான். ஜாதியை வைத்துக் கொண்டோ இல்ல வந்து மதத்தை வைத்துக் கொண்டோ இனி அரசியல் செய்ய முடியாது. மக்கள் மனதிலே நம்ம நிலைத்து நின்று மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மனதிலே நாம தெய்வமாக இருந்தால் அவங்களுடைய வாக்கு அனைத்துமே அது உங்களுக்கு தான். இந்த தேர்தல் ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்த தேர்தல். நன்றி, வணக்கம்.